தமிழகத்தில் கடந்த ஆண்டில் நாய் கடியால் முப்பத்தி ஏழு பேர் பலியான நிலையில் நாளுக்கு நாள் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அவை கடிப்பதன் மூலம் ரேபீஸ் நோய் பாதிப்பால் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டந்தோறும் விலங்குகள் கருத்தடை மையம் அமைத்து நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விவசாயிகளுக்கு வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளை கடித்து குதறி இப்படி ஆடு மாடுகளால் பெரிய சேதம் வந்துடுது. விவசாயி துணை பொருளாக இருக்கக்கூடிய ஆடு மாடு வளர்க்க முடியாத நிலை இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் சிவகங்கை மாவட்டத்தில் அதிகமாக ஏற்பட்டிருக்கு. அரசாங்கம் உடனடியாக அந்த நாய்களை அதற்கான கருத்தடைக்கான இன்ஜெக்ஷன் போடணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த நாய்களையெல்லாம் பிடிச்சி ஏதாவது ஒரு வளர்ப்புக்கூடிய பண்ணையாக்க உருவாக்கப்பட்டு அந்த இடத்த ஒரு இடத்துல சேமிப்பாக வளர்க்கணும். இதனால் பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இழப்பீடு அரசாங்கம் உடனடியாக கொடுக்கணும் என்பதை சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் கூட இதை ஒரு தீர்மானமாக கொண்டாடணும் என்பதை இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.